மோசமான காலநிலையை தொடர்ந்து இயல்பு நிலைக்கு திரும்பிய போக்குவரத்து சேவை. நாட்டில் கடந்த வாரம் நிலவிய மோசமான காலநிலை மற்றும் இயற்கை அனர்த்தங்களினால் முழுமையாக ஸ்தம்பிதமடைந்த பொது போக்குவரத்து சேவை தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. கொழும்பு யாழ்ப்பாணம் பேருந்து போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் கரையோர வீதி, பிரதான வீதி, புத்தளம் வீதி மற்றும் களனி வெளி ஆகிய புகையிரத வீதிகளின் புகையிரத சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று முதல் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளன. அலுவலக புகையிரத சேவைகள் அதிகளவில் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. வடக்கு புகையிரத வீதி மற்றும் மலையக புகையிரத வீதி மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் மிக மோசமாக சேதமடைந்துள்ளதால் அப்பகுதிகளுக்கான புகையிரத சேவைகள் மீள ஆரம்பிப்பது தாமதமாகும் என புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு நாயாற்று பாலம் கீழிறங்கியதில் முற்றிலும் தடைப்பட்ட போக்குவரத்து. முல்லைத்தீவு நாயாற்று பாலம் தொடர்ச்சியாக பெய்த மழையினால் கீழிறங்கியதில் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. அண்மைய சில நாட்களாக தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருவதனால் கடல் நீர் மட்டமானது உயர்வடைந்த நிலையில் முல்லைத்தீவு கொக்குளாய் திருகோணமலை பிரதான வீதியான செம்மலை பகுதியில் உள்ள நாயாற்று பாலம் முற்றாக கீழிறங்கியுள்ளது. இதனால் கொக்குளாய், கொக்கு தொடுவாய், கர்நாட்டுக்கேணி, திருகோணமலை பகுதிகளுக்கான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த பச்சிளம் குழந்தையை கடித்துக் கொன்ற சிறுத்தை. இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலம் பலராம்பூர் மாவட்டம் நிவால்கஞ்ச் கிராமத்தில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த பச்சிளம் குழந்தையை சிறுத்தை ஒன்று கடித்துக் கொன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றிரவு பெற்றோருடன் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தையை நள்ளிரவு நேரத்தில் ஒரு சிறுத்தை வீட்டிற்குள் நுழைந்து 1 வயது குழந்தையை சிறுத்தை திடீரென கடித்து வாயில் கவ்விக்கொண்டு ஓடியுள்ளது. குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டு கண் விழித்த பெற்றோர் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக கூச்சல் எழுப்பி சிறுத்தையை துரத்தி சென்றாலும் அது குழந்தையை எடுத்துக்கொண்டு வனப்பகுதிக்குள் சென்று விட்டது. பெற்றோரின் உடனே போலீசாருக்கு தகவல் அளித்ததைத் தொடர்ந்து போலீசார் மற்றும் வனத்துறையினர் விரைந்து சம்பவ இடத்திற்கு சென்று தீவிர தேடுதல் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.